பகலுன்றதுனால உயிர் சேதம் எதுவும் இல்லாத அளவுக்கு எல்லாரும்
தற்காலிகமாக அந்த கார்பரேஷன் தங்க வச்சுக்கிறாங்களா எல்லாரையும்?
ஆமா, அங்கதான் தங்க வச்சிருக்காங்க.
யாரும் வெளியே ஏற்ற மாட்டாங்க.
நான் 2ஆம் தேதி ஸ்கூலுன்றதுனால ப்ரெஷர் கொடுப்பாங்க. நம்ம அதை ஒன்றா கேட்டு வாங்கி தரோம். நாங்கள் இவங்க ஸ்கூலில் தங்கி இருக்கிறதுனால 2ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன், அதனால எல்லாரும் வெளியே கிளம்பணுன்றாங்க.
நேத்தே சொல்லிட்டாங்க.
நேற்று வீடு வாசல் இல்லாத இந்த மழையில
நேற்று நைட்டு அப்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே நம்ம பசங்க தான் நைட்டு 1:30 மணி 2 மணி வரைக்கும் இங்கே தான் இருக்காங்க. காலையில நாங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க தான் இங்க இருக்காங்க. 5:30 5 மணிக்கெல்லாம் கண்ணு முழிச்சு பார்த்தா அவங்க இங்கே தான் இருக்காங்க. வீட்டுக்கு போறாங்களா போலியா, சாப்பிட்றாங்களா சாப்பிடலையா, டீ காஃபி தண்ணினா தான் அவங்க எல்லாம் இருக்காங்க.
எப்படி இருந்துச்சு?
நைட்டு 10 மணிக்கு குழந்தைங்களுக்கு பால் எல்லாமே, நைட்டி எங்களுக்குலாம் நைட்டி ஒரே நைட்டியே போட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பசங்களே அவங்க என்ன கஷ்டப்படுறாங்களோ தெரியல, எப்படியோ தெரியல, வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க.
தெரில. ஆமாம்,
கொஞ்சம் இறங்குடா.
சரி பரவாயில்ல. இல்லை, அந்த ஸ்கூலில் தங்கியிருக்காங்க இல்லையா, அது
தாரணி தாரணி கேம்ப்.
திருவாரூர் அவரும் பண்ணிருக்காங்க.
மண்டபம் தங்கலாம், ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100 பேராக தங்கலாம் மண்டபம்.
அதுக்கப்புறம் இது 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 மாதிரி கட்டுறாங்க.
ஆமாம், இப்போ 50,000 ரூபாய் வந்து 45,000 ரூபாய் கவர்மெண்ட் போட்டுருக்காங்க, 10,000 ரூபாய் கவர்மெண்ட் போட்டுருக்காங்க.
இது இல்லாமல் தன்னார்வலர்களாக வரவங்க வந்து ஒரு அது வந்து போதுமான ஏதாவது
வேற கவலை இல்லாத என்ன
இன்னொருத்தவங்க வந்து ஒரு 60,000 எவ்வளோ பார்ட்டியே வந்து எதுவுமே
ம்
அது இருக்காங்க, ஆர்பிஐ இருக்காங்க, அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்
அதாவது பொருட்கள் எல்லாமே ரீயூஸ் பண்ணுற அளவுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து 18 வீடு வந்து கம்ப்ளீட்லி வந்து டெஸ்ட்ராய்டு ஆயிடுச்சு.
ம்
6 வீடு மட்டும் பார்ட்டி
ம்
அது வந்து போதுமான வீடு கட்டணும், ஓட்டு வீடு கட்டணும், அது வந்து
ம்
சாப்பிட்றாங்க, நம்ம தான் சாப்பிட்றோம்.
ம்.
கவர்மெண்ட் சைடு வந்து முகாம் நடத்துறாங்க. முகாம் ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ இங்கே வரதும் வந்து சாப்பிட்றது
எத்தனை பேர் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க?
அண்ணா வணக்கண்ணே. ஆ வணக்கம் வணக்கண்ணே.
அந்த ஸ்கூல்னா அந்த ஸ்கூலில் வச்சுட்டோம். அங்கே யாரும் அந்த 24 பேர் தானே அந்த கார்பரேஷன் ஸ்கூலில் வச்சுக்கிறோம்.
அந்த இதுக்கு வராருண்ணே, வராரு.
நல்லா தேத்தணும். அந்த அதாவது நாங்கள் லிஸ்ட்டு கேட்டோம், 24 பேர் சொல்லியிருந்தாங்க.
டிஜிபி ஆஃபீஸ் பக்கத்தில்.
அது எல்லாரும் அங்கே இருக்கு சொன்னாங்க.
இனிமேல் தானே
அந்த ரிப்போர்ட் வச்சு தான் போகிறோம். நீங்கள் கொடுங்க, எதனா பிரச்சனை ஆகிடும், நீங்கள் அங்கே கொடுங்க அப்படின்னாங்க.
கவர்மெண்ட்
ஒரு 4 மணிக்கு அடிக்கலான்னு பார்த்தா அண்ணன் 3 மணிக்கு அடிச்சிங்க.
என்ன பேர்? பையனா பொண்ணா?
4 மணிலாம் இல்லை பார்த்தா இனிமேல் தான் நான் காலைலேருந்து சாப்பிட்ல.
ஆறாது
ஆராத்யா
சரிங்க.
இந்த ஃபுட்டு 9 வேளைக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கல. நான் இங்கே அவர் அண்ணா பேசிக்கிறாரு, இல்லை எம்எல்ஏ பேசிக்கிறாரு, அதை அப்படியே கண்டினியூ பண்ண சொல்லுங்க.
என்ன 9 வேலைக்குன்னா?
9 வேளைக்கு தான் தருவாங்களாம், அதுக்கு மேலே தரமாட்டாங்களா? நேற்று நைட்டே உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நேற்று நைட்டே கால் பண்ணி இவங்களுக்கு கார்பரேஷன் ஆஃபீஸர் தான் கேட்டதுக்கப்புறம் தான் நேற்று நைட்டு ஃபுட்டே தந்தாங்க. அவங்களோட கணக்குப்படி நேற்று மத்தியானமே உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் கார்பரேஷன் என்ன சொல்கிறாரு, இப்போ அதுக்கு மேலே நாங்கள் தரணும், மேலே வந்து சொல்லணும், யாரும் சொல்லலை அப்படின்றாங்க. ஸோ இதுக்கு திரும்பி அந்த ஃபுட்டுக்கு தான் ஆமாம்.
ஜோன்ல சொல்லணுமா? நான் சொல்லிட்டு
வந்து லிங்க
கதிரே.
இடத்த பார்க்கலாங்க.
ஓ.
ஏய் தம்பி, கேமரா எடுக்கிறியா? எடுக்கிறாப்புல. ஆ பாப்பா
பாப்பா பாப்பா வருமா? இந்த சைடு வராதீங்க. நீங்க முன்ன வந்துருங்க.
கூட்டத்தை.
அது இல்ல பசங்க நடந்து நடந்து வந்துருக்காங்க.
ஏய் இதெல்லாம் பேர் கீச்சிக்கு அதெல்லாம் கை கால்லாம்.
போயிடுங்க போயிடுமா.
பாப்பா போயிடு.
கூப்பிட்றாங்க பாரு வெளியே.
ஏன் அந்த பக்கம் வழி இருக்கா ஐயா? ஐயா இந்த பக்கம் வழி இருக்கா?
ஹலோ, இங்க வர அதே தம்பி.
இந்த பக்கம் வழி இருக்கா ஐயா?
சம்பவம் நடந்துச்சுன்னா ஓடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
தண்ணி குடிக்கவா?
இந்த வழி இருக்கான்
சரி நான் வாங்கி.
பார்த்து.
ஏய் ஏய் ஏன்டா எங்கடா வர?
ஹலோ, ஃப்ரண்ட்ல வந்துரு, நான் நிற்கிறதுக்கு வாயா.
ஒன்றும் வேணாம் வேணாம் விடு.
ஹலோ, இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
இது ஒரு வீடு, இது ஒரு வீடு.
என்ன நின்றுக்கிறாரு?
முன்ன போங்கப்பா, தயவுசெய்து முன்ன போங்க.
மூவ் பண்ணுண்ணா, ஃப்ரண்ட்ல மூவ் பண்ணு.
போக
ஐயா,
கொஞ்சம் நவுந்து, கொஞ்சம் நவுந்துங்க.
போட்டா தான் என் வீட்டில் வேற எந்த போட்டோ இல்லை ஐயா.
எழுமலாம் எழுமலாம்.
வந்து பாருங்க ஐயா உள்ள.
இதில் தான் தங்குவீங்களா நீங்கள்?
ஆமாங்க சார்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க இதில்?
நாங்கள் இருக்கோம் சார் 20 25 வருஷமா.
உங்களுக்கு பழைய வீடு 20 வருஷம் முன்னாடி எங்கே இருந்தீங்க?
பாரு ஐயா, பாருங்க. உன்னோட பவுனுங்க தான் எனக்கு.
எங்கள் மாமனார் இறந்துட்டாரு.
அண்ணா ரவியண்ணா வா, அப்படி வா.
வேற இந்த இது வச்சு நான் வாழ மாட்டேன். இதுதான் எனக்கு தாய்.
இப்படி வந்து இப்படி வச்சு விடு.
என் புள்ள
அப்படி வீடியோ எடு.
எங்கள் மாமனார் சார்.
மூத்த அங்கே ரெட்டைமலை சீனிவாச நகரில் எடுத்து போட்டது. நீங்கள் வந்து தான் எனக்கு இது பண்ணிதான் நான் அப்படியே வச்சுக்கிறேன்.
இங்கே வெளிச்சம் இல்லையா நைட்டில்?
கரண்ட் இல்லை சார்.
லைட்டு கரண்ட் எல்லாம் அறுத்து போட்டாங்க ஐயா.
எல்லாம் வீடு எரிஞ்சிச்சுல, அதுலேருந்து கரண்ட் இல்லை சார்.
அந்த
இருட்டில் தான் இருக்கிறோம்.
எனக்கு அன்னைக்கு எனக்கு வந்து நீங்கள் கையை கொடுத்து போனீங்க, இன்னைக்கு நான் அந்த துணி வச்சு என் புருஷனோட வச்சு உங்களை வச்சுங்கிறேன்.
கொசுல தான் சார் இருக்கிறோம் நாங்கள்.
ம்
வேறு எதுவும் கட்சியிலேயே மாற மாட்டேன். எந்த கட்சி எனக்கு தேவை கிடையாது. இது எனக்கு இந்த வந்து தான் உயிர் கட்சி.
ம்
என் உயிர் போகிற வரைக்கும் இந்த கட்சியில் தான் எனக்கு உயிர் போகும்.
ம் ம் ம்
அவள் தான் எனக்கு வேறு எதுவும் வேணாம்.
ம் இது யாரு?
மருமவா
ம் ம்
மருமகள் இது மாதிரி வீடு எரிஞ்சிச்சு சார்.
என் புருஷன் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அதே தான்.
அம்மா இங்கே வந்து பேசுமா மைக்கில்.
நாங்கள்
ஆ
வச்சுல
இதுவே பகலாக இருக்கும், நாங்கள் ஓடிட்டோம்.
அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் உங்க பேர் ஒன்றே ஒன்று தூக்கணும், வேறு எதுவுமே எடுக்கலை.
எதுவுமே எடுக்கல, சிலிண்டர் மட்டும் தூக்கின்னு போயிட்டோம். ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எதுவுமே எடுக்கல சார்.
நான் உள்ள மாட்டேன்னு சொல்ல ஓட முடியாத என்ன நெஞ்செலும்பு ஓடி கிடக்கிறேன்.
அப்படியே திறந்து விட்டு ஓடிட்டோம் நாங்கள். இதுவே நைட்டில் 1 மணிக்கு 2 மணிக்கு எரிஞ்சிருந்தா நாங்கள் அதை எதுவும் பண்ண முடியாது.
அதால் எனக்கு எதுவும் பேச முடியல. என்னை பிடிச்சி தூக்கின்னு வெளியே ஓடி இருந்தாங்க.
பசங்க நான் எல்லாம் போயிட்டோம் சார்.
அங்கே போய் ரோட்டில் தாங்க வந்துட்டு இந்த 2 நாளாக தான் உள்ள வந்து நேற்று இன்றைக்கும் தாங்க.
ஒரு எங்களுக்கு எதுவுமே செய்ய ஒரு மாற்று இடம் வேணும் எங்களுக்கு. ஒரு வீடு கொடுத்தா நல்லா இருக்கும். அதே போல கையெடுத்து கும்பிடுவோம் நாங்கள்.
எங்களுக்குன்னு ஒரு இடம் இருந்தாக்கா அது போதும். எங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது.
வேற எதுவுமே வேணாம் எங்களை. அரிசி பானை எதுவுமே வேணாம். ஒரே ஒரு வீடு மட்டும் இருந்தால் போதும். வெள்ளத்துலேயும் நெருப்பு
இதுக்கு முன்னாடி எங்கே குடியிருந்தீங்க? இந்த 20 வருஷம் முன்னாடி?
ரெட்டமலை சீனிவாச நகர் இதில் எக்மோரில் தான் இருந்தோம்.
அங்கே வந்து அந்த
சரி,
அங்கே வந்து வீடு வரல,
அங்கே இருந்துட்டு தான் சரின்னு சொல்லிட்டு நான்
அங்கே வந்து உங்களுக்கு வீடு கொடுக்கலையா?
வீடு ஸ்லம்போல வீடு எதுவுமே இல்லை சார்.
எதுவுமே கிடையாது. அங்கேயும் வீடு கொடுக்கல, இங்கேயும் வீடு கிடையாது.
அதுலேருந்தே கரை நகர் போனோம். அங்கே வாடகை வீடு இருந்தோம்.
அங்கே யாருமே எதுவுமே செய்யலை எங்களுக்கு.
அதோட இங்கே வந்தோம் சார்.
நாங்கள் அங்கே இருந்து தான் இங்கே வந்து நாங்கள் இப்படி லோன் போட்டுருக்கிறோம். வேறு ஒன்றும்
இங்கே வீடு எந்த இடத்துல வந்து பிடிச்சிங்க?
இங்கே
எனக்கு வந்து ஒருத்தர் இந்த மாதிரி கரண்ட் போட்டு
இது காலி இடமா இருந்துச்சா இந்த மாதிரி செட்டாக வந்துச்சா?
இல்லை காலி இடமா தான் இருக்குது. ஒருத்தர் வந்து ஒருத்தர் கேட்டு, அம்மா எனக்கு இடம் இல்லாத நான் மாதிரி பசங்களை உள்ள வந்து எல்லா பசங்களும் வெளியே தான் விளையாடிங்கிறாங்க.
ஹலோ அக்கா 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 நீ பேசுறதெல்லாம் இங்கே கேட்கும். கொடு, நான் பேசுகிற கொடு.
சரி இல்லையா?
அதுங்களை வச்சுக்கின்னு நான் இப்படிலாம் வசதி பண்ணி நான் பண்ணிட்டு ஐயா.
வணக்கம், இங்கே வந்துருங்க, அந்த பாயிண்ட்டுக்கு வந்துருங்க.
எனக்கு வேறு எதுவுமே இல்லை ஐயா.
தலைவர் வந்துட்டார் சார்.
எனக்குன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
தலைவர் வந்துட்டார் சார். இந்த பாயிண்ட்டுக்கு வந்துருக்கோம்.
நான் போனால் உண்டு, இல்லைன்னா இல்லை. பிள்ளைங்களை வச்சுக்கின்னு நான் பாதுகாப்பு பண்ணிக்கின்னு அவள் தாங்கிறேன்.
இந்த வீடியோ வச்சுலாங்க
எனக்கு யாரு, எனக்கு ஒரே ஒரு பையன், 4 பேர்
உங்களுக்கு எத்தனை பசங்க?
இருக்காப்புல.
பசங்க. வந்து பெரிய பொண்ணு காலேஜ், அதுக்கு சீட்டு கிடைக்காது, அது லோன் போட்டு கையில் காசு இல்லாத எங்கன்னா
பேர பிள்ளையா?
ஆமாம் சார்.
கவர்மெண்ட்டில் ஏதாவது
ப்ளஸ் 2 என் பொண்ணு
உங்க மகளா?
ஆமாம்,
ப்ளஸ் 2 முடிச்சுட்டு இந்த வருஷம் காலேஜ் சார்.
அது அதுக்கு சீட்டும் கிடைக்கல, அதுக்கு பணமும் இல்லை, கொண்டு போய் கொடுக்கறதுக்கு எதுவுமே பண்ண முடியாத நான்
அதுக்கே சீட்டு எங்கள் அது வந்து கவர்மெண்ட் காலேஜ் தான் கேட்டது.
ஏன்
தவிச்சுக்கணும். எதுவும் கிடைக்கல ஐயா எங்களுக்கு.
அதில் எது இது பண்ணிட்டு போ.
மார்க் எவ்வளோ?
ஆ மார்க்கா
மார்க் எவ்வளோ?
நான்
438
நல்ல மார்க்
அது எடுத்துக்குது.
ஆமாம், எழுதி போட்டது எந்த காலேஜ் வர மாதிரி
எதுவுமே எங்களுக்கு
அண்ணா இன்னும் கவுன்சிலிங் தொடங்கலண்ணா.
தெரியல. ஆனால் எந்த காலேஜும் வரல சார்.
எந்த காலேஜ் அப்ளை பண்ணிருக்கீங்க?
எதுன்னு ஒன்றும் எதுக்கு பணம் இருந்தால் தான் ஐயா நாங்கள் போக முடியும்.
கோயம்புத்தூர் காலேஜ் எல்லாம் அப்ளை பண்ணிக்கிறேன் சார். மெட்ராஸு, விழுப்புரம் காலேஜ் எல்லாம்.
எதுவுமே இல்லை. நான் இந்த பிள்ளைங்களை காப்பாற்ற பண்ணுறதுக்கு என்னால் முடியல. எங்கள் சரி வேலைக்கு போனால் உண்டு, இல்லைன்னா இல்லை. அந்த மாதிரி வச்சுக்கினா அந்த ஒரு பையனை வச்சுக்கின்னு
அதுமாரி அவங்களுக்கு எந்த இதுதான் சார், எங்களுக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு தடை இருந்துச்சுன்னா இதுவே ஓட இருக்கும், நாங்கள் தப்பிச்சிருக்கோம் சார்.
இது இன்ன வரைக்கும் எனக்கு ஒன்று. இன்றைக்கி 5 நாள் ஆச்சு கரண்ட்டு கூட இல்லாத நாங்கள்
ஓட இருந்தால் எங்களுக்கும் பிடிச்சிருக்கோம், நாங்களும் உள்ள மாட்டிருப்போம். நாங்கள் ஆனால் உஷாராக சிலிண்டர் மட்டும் தூக்கி போயிட்டோம். மீதெல்லாம் அப்படியே அப்படியே போட்டு தான் போனோம். நாங்கள் இப்போ 4 நாளாக இருக்கிறோம், ஒரு கரண்ட் இல்லை, ஒன்றுமே இல்லை.
எங்களுக்குன்னு ஒரு இடம் இருந்தாக்கா எங்களுக்கு போதும். வேறு எங்களுக்கு எதுவுமே வேணாம்.
நைட்டில் தூக்கமில்லை. நாங்கள் ஸ்கூலில் தான் சார் பத்துன்னு இருந்தோம் நாங்கள்.
அரிசி வேணாம், பருப்பு வேணாம், வேறு எதுவுமே எங்களுக்கு வேணாம் ஐயா. எங்களுக்குன்னு உட்கார ஒரு இடம் இருந்தால் போதும்.
சரி, மழை வருதுன்னு 2 நாளாக இருக்கோம். மீதி நாளாக நாங்கள் ஸ்கூலில் தான் இருந்தோம். கார்பரேஷன் ஸ்கூலில் தான் தங்கியிருந்தோம்.
அங்கே தான் இந்த பக்கத்தில் உதயேஸ்வரர் நகரில்
நாஸ்டா கொடுத்தாங்க,
ஆமாம் ஆமாம்.
ஒரு கட்சி, அங்கே தான் இது நல்லா கும்பலாக அங்கே தான் இட்டு போய் போட்டு அங்கே ஜனங்க கத்திக்கின்னு கூவிக்கின்னு இருக்குதுன்னு சரி நம்ம அங்கே விடணும்.
எல்லாமே இது பண்ணாங்க.
போலீஸ்காரங்க வர விடாதுன்னாங்க. அப்புறமா அவங்களை கேட்டுக்கணும், ஐயா எனக்கு மாத்திரை கூட எடுக்கிறதுக்கு முடியாது கலக்குது, மாத்திரை உள்ள மாட்டிச்சு ஐயா, எனக்கு கேராக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து உள்ள நேற்று இன்றைக்கி தான் இருக்கிறோங்க. இது உள்ள இதை நாங்கள் தான் காட்டணும். அதுக்கு தான் நாங்கள் இது இந்த இடத்துக்கு
இந்த
இப்போ கொஞ்சம்
கொஞ்சம்
ஸ்கூலுக்கு வாங்க, நான்
கரண்ட் போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லா.
அந்த ஸ்கூலில் வந்துருங்க. நலத்திட்ட
ஆ
கொஞ்சம் அரிசி கொஞ்சம் ஒரு சின்ன உதவி.
உதவியில் அண்ணன் மூலியமாக கொடுக்குறோம், வந்துருங்க.
சரிங்க சார். ஆ
முருகேசன் உடனே வாங்க.
பிள்ளைங்க படிக்கிறதுக்கு உஷார்.
அது எனக்கு அது கொஞ்சம் எல்லாம்
ஆ சார்.
பாப்பா பிள்ளை
பொண்ணு
ஆ சரி,
படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்கூலில்
சரி.
கொஞ்சம் போன
காலேஜில் சேர்த்து விடுங்க.
காலேஜில் சேர்த்துறோம்மா. ஏன்னா நிறைய பேர் இங்க இருந்து தான் நிறைய பேர் அண்ணா ஸ்கூல் காலேஜில் டீச்சர் ட்ரைனிங் கூட சேர்த்து இங்கே
அண்ணா அண்ணன் வழி விடுங்க.
எனக்கு அதை மட்டும் எனக்கு கொஞ்சம்
முடிச்சிருக்காங்க.
அம்பேத்கர் காலேஜ்
முக்கியமாக
நீங்க வாங்க, நான் சேர்க்கிறேன்.
சீட்டு வேணுமானு சொல்லுங்க, நாங்கள் வாங்கி தரோம்.
ஆ சரிங்க சார். நான் ஆ
சரியா? எந்த காலேஜ் இருந்தாலும்
நீங்கள் நம்பர் கொடுங்க ஐயா.
சரிங்க மேடம்.
பரவாயில்ல.
ஆ
போடணும்ல.
இந்தாங்க போட்டு நம்பர் போடுங்க, வாங்க நாங்கள் வாங்கி கொடுத்தோம்.
ஐயா நம்பர் கொடுங்க ஐயா.
ஆ சரிங்க சார், நான் வரேன்.
சரி ஐயா, நான் பண்ணுறேன் ஐயா.
காலேஜ் வாங்கி கொடுத்தோம்.
ரொம்ப thanks sir. இது வந்து யாரும் இது வந்து உள்ள வந்து பேசுனதில்ல
ஆ
எனக்கு அன்னைக்கு எனக்கு கை கொடுத்த
எங்கள் தலைவர் அங்கன்னு
யாருமே.
ஐயா,
தான் வந்தவர்.
நிஜமா
எனக்கு அன்னைக்கு கை கொடுத்த ஐயா,
ஆ நீ போங்க போங்க, மீண்டா மீண்டா போங்க, மீண்டா போங்க.
எங்களுக்கு ஒண்ணுமே புரியல சார்.
ஆ இல்லையா?
அந்த எரிஞ்ச வீடை தான் பார்த்துட்டு போறாங்க. இது வரை உள்ள வந்து யாரும் கேட்கவும் இல்லை, எதுவுமே இல்லை சார்.
போங்க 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 போங்க, அப்படி போங்க.
எனக்கு அன்னைக்கு இந்த சாமி இன்னைக்கு இந்த சாமி எனக்கு கை கொடு.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
உன் பேர் என்ன?
நீங்க வந்தது சத்தியவாணி.
வாக்கா அப்படி வாக்கா.
எங்களுக்கு ஒண்ணுமே புரியல நீங்க வந்தது.
என் பேர் காளிமா, எங்கள் வீட்டுக்காரர் பேர் மூர்த்தி.
இதுவரையில வந்தாங்க எல்லாரும், எம்எல்ஏ அமைச்சருங்கெல்லாம் வந்தாங்க, எரிஞ்சதை மட்டும் பார்த்துட்டு போனாங்க.
அது நம்ம கட்சி பேர் தான் அவருக்கு வச்சுது. இன்னும் அதை எழுதி அதிலே வச்சுக்கிற மாதிரி ஐயா, அதே எழுதி வச்சுக்கிற மாதிரி ரெட்டமலை சீனிவாச நகர்னு சொல்லிட்டு அதை எழுதி
உங்க கட்சி தான் சார் எங்க
ஆமாம், அது
நான் வச்சுக்கிறேன்.
மாமனாரு, விடுதலை சிறுத்தை கட்சி தான் சார் அவர் இருப்பாரு.
எங்கே இருந்தாலும் யாருமே கால் வண்டி கூட ரோட்டு கட்டுன்னு வந்தார்.
அதுதான் அவர் இறந்தப்போ அவர் போட்டோ பக்கத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு
கார்த்தி
எனக்கு என் கட்சியில தான் நீ இருக்கணும், நான் செத்துட்டுன்னு கூட
எங்க வீட்டுக்காரர் போட்டு செஞ்சு வச்சுட்டாரு.
கார்த்தி
நீ மறந்துடாத. நீ அப்பா 5 வருஷம் ஆகி போச்சு ஐயா.
எத்தனை வருஷம் ஆகுது இறந்து?
இந்த வர வருஷத்தோட 6 வருஷம் ஆக போகுது.
கார்த்தி.
நீ அதில் தான் இருக்கணும், நீ வேறையும் மாறக்கூடாது. நீ உன் உயிர் போகிற வரைக்கும் உன்னை இதே மாதிரி போட்ட எடுத்து நீ மாதிரியே வைன்னு சொல்லிட்டு எனக்கு நீ எதையும் மாறக்கூடாது.
நாங்களே பெருமையா சொல்லலாம், இத்தனை வச்சு எல்லா கட்சியில இருந்து வந்தாங்க, ஒரு ஆள் கூட உள்ள வந்து பார்க்கல. நீங்க வந்துட்டீங்க, அதுவே எங்களுக்கு பெருமை போதும், அதுவே எங்களுக்கு போதும், வேற எதுவும் வேணாம்.
அன்னைக்கு ஐயா நீங்கள் சொல்கிறேன்னு கோச்சிக்கிறீங்க, கருவாட்டு குழம்பு ஊற்றி கொடுக்க சொல்லி நீங்கள் இப்படி சாப்பிட்டு நான் இப்படி பண்ணிட்டு வந்து பாருங்க ஐயா, நான் வச்ச குழம்பு அங்கே அந்த மாதிரி நான் உன் கால் மட்டும் தான் உயிர் போகும், வேறு ஆறு கால் மட்டும் உயிர் போவேன்.
ஒரே ஒரு வீடு மட்டும் போதும் சார். அந்த ஆத்து ஓரத்துல இல்ல சார், எக்மோர்ல கார்பரேஷன்.
இந்த கட்சி எனக்கு வேணாம்.
அவங்க கூட சொல்லிருக்காங்க, இது மாரி எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கிறாங்க, அவர் வந்தாரு சாப்பிட்டாரு அப்படின்னு.
நான் செத்தா கூட சரி ஐயா, இந்த போனை வச்சு பண்ணுவேன் ஐயா. நான் இந்த போனை என் பிள்ளைங்க ஃபோன் பண்ணுவேன்.
சரி சரி.
என் சாமி வந்து எனக்கு தூக்கி போட சொல்லுவேன், வேறு யாரும் எனக்கு தூக்கி போடக்கூடாது.
எங்க வீட்டுக்காரர் இல்லை சார், இப்போ உங்களை பார்த்தா ரொம்ப அவரு வெட்டி போயிட்டாரு.
அதானே
நீங்கள் படுங்கம்மா, நான் வரேன்.
சரிங்க சார், ரொம்ப thanks.
கொஞ்சம் அடி போங்க.
போங்க அடி போங்க.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
யாருக்கா? வரட்டும் வரட்டும் போட்டோம்.
மேரி வா, மேரி மேரி வா, நீ பேசு.
கார்த்திக், கார்த்திக்.
துணி இல்லையா?
சரியா வராது சார். உடம்பு ரொம்ப முடியாம போயிடுச்சு.
அவர் வீடு அவங்க வீட்டில் யாரும் இல்லையா?
இருக்காங்க,
ஒய்ஃப் வந்தாங்க ஸ்கூலாண்ட போயிருக்காங்க.
பசங்க இல்லையா?
இருக்கிறாங்க, எல்லாரும் இந்த ஒரு பையன்.
நாம பேசுறது கேட்கணும்.
நீங்க பேசுறது
இது அப்புறம் பேசணும்.
பேச சுத்தமாக
ட்ரெஸ் மொத்தமுமே எல்லாமே எரிஞ்சு போச்சு. அவங்க வீட்டில் ஒண்ணுமே யாருக்குமே இல்லை.
இப்போ அவங்க ஒய்ஃப் அங்கே இருக்காங்கல்ல?
ஆமா, அவங்க ஒய்ஃப் அங்கே
இதோ வந்துட்டாங்க, இருக்காங்க இங்கே தான்.
இல்லை, அங்கே வந்துருங்கம்மா. அது யார் எரிஞ்ச வீட்டு அவங்க ஸ்கூல் வந்துருங்க.
போயிருக்காங்க.
இப்படியே தான்
உட்காருங்க, தப்பா எடுத்துக்காங்கன்னு சொல்றாரு.
உட்காந்துக்கிறதுக்காக மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி. ஆ, கண்டிப்பாக.
இது மாதிரி தான் கரெக்டாக பண்ணுறேன்.
படிக்கிறியா? படிக்கிறியா?
அவங்க தம்பியை கேட்குறாங்க.
என்ன படிக்கிற? என்ன படிக்கிற?
மணி.
பேர் என்ன? கவின். உன் பேர் என்ன? நாரணியா?
தாரணி.
என்ன படிக்கிற? எந்த ஸ்கூல்? இங்கே உங்கள் வீடு இருக்கா? தெரிஞ்சு போச்சா? நீங்கள் யார், பாட்டியா?
பேசணும்ல.
உங்களுக்கு இங்கே வீடு இருக்கா? நீ படிக்கிறியா? என்ன
இருக்கியா வீடு?
எயித்து. உங்கள் வீடு எரிஞ்சு போச்சா?
சொல்லியாக்கா இங்க கேக்குறாங்க, இங்க வந்து சொல்ல சொல்லியாக்கா.
சாப்பிடுங்க.
கையில் அம்மா, போங்க போங்க, மீண்டும்
வச்சுக்க பாப்பா.
போவோம்.
அங்கே வந்துருங்கம்மா, நீங்கள் ஸ்கூலில் வந்துருங்க.
கொஞ்சம் அரிசி.
கொஞ்சம் வேண்டாம் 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 வேண்டாம்.
கொஞ்சம் தெரியல.
போக மாட்டோம்.
இல்லைண்ணா, நாங்கள் தான் தகவல் பேப்பர்ல வந்து தகவல் சொல்கிறோம். யாருமே சொல்ல மாட்டாங்க.
ரவி நான் கே பாருங்க.
நீங்க ஊர்ல நீங்கண்ணா தலைவர் தெரியணும்ல? நாங்கள் தான் இங்க வந்து இந்த ஊர்ல 30 வருஷமா பிரச்சனை தகவல் வந்து தகவல் சொன்னோம்னா வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
26ஆம் தேதி நடந்தது.
சொல்லுங்க, சொல்லுங்க. நிப்பா, நிப்பா, நிப்பா. அவர் வந்துடுவாரு, போங்க. அவர் வந்துடுவாரு, போங்க. தம்பி கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் முன்னாடி
இப்படி இப்படி தண்ணி எடுத்து.
அடிபோல அடிபோல அடிபோல.
தம்பி தம்பி வழி விடு, வழி விடு.
ஒரு கூட்டின்னு வந்து ஒரு டைம் விட்டு.
என்னாச்சு?